ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மல்லிகைப்பூ மாலை வீட்லேயே ரெடி பண்ணலாமா? அதுக்கு நான் மல்லிகைப்பூ வந்து 1/4 கிலோ தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நூலை எடுத்துக்கலாம். நூலை எடுத்து லெஃப்ட் சைடு எவ்வளோ பெருசு கட்ட போகிறீங்களோ மாலை அந்த அளவுக்கு நூலை விட்டுருங்க. ஃபஸ்ட்டு விட்டுட்டு சென்டரில் எப்பயும் பூ கட்டுவோம் இல்லையா, அது போல் மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சு அப்படியே ஒரு சுற்று சுற்றி அப்படியே தலை பக்கத்தில் ஒரு முடி இது போல் போட்டுட்டு அப்படியே திருப்பிக்கங்க. திருப்பிக்கிட்டு திரும்பவும் ஒரு நாட், அவ்வளோதான். அப்போ வந்து அது கொஞ்சம் டைட்டாக ஆயிக்குங்க. இப்போ வந்து இந்த கட்டை விரலும் ஆள்கட்டி விரலும் இருக்கு இல்லையா, இப்போ அவங்க ரெண்டு பேரையும் நல்லா அப்படியே பிடிச்சிக்கணும். நூலை பிடிச்சிக்கிட்டு அதுக்கு மேலே ஒரு பூவை வைக்கணும். பூவை வச்சுட்டு அப்படியே ஒரு சுற்று, அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிள் தான். தெரிஞ்சிடுச்சுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். திரும்ப சொல்கிறேன், அந்த விரலுக்கு மேலே நூல் இருக்கு இல்லையா, அது மேலே அந்த காம்பு வராமல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த ரெண்டு காம்புக்கு நடுவில் அப்படியே நூலை போடணும். போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் டைட் பண்ணிவிட்டு அந்த காம்பை கொஞ்சம் நகர்த்தி வச்சுக்கணும். பாருங்கள், அந்த விரல் மேலே நூல் இருக்கு இல்லையா, அது மேலே தாங்க அந்த காம்பை வைக்கணும். வச்சுட்டு அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டு அந்த ரெண்டு காம்புக்கு நடுவில் அப்படியே நூல் எடுக்கிறேன் பாருங்கள். எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த காம்பை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கணும். நான் வந்து இப்போ காம்பெல்லாம் வந்து பூவிலேருந்து எடுக்காமல் அப்படியே வச்சு கட்டுறேன். ஏன்னா இது பார்க்க இன்னும் அழகாக இருக்கும். அதுக்காக தான். உங்களுக்கு வேணுன்னா பூவில் இருக்க காம்பு எடுத்துடலாம். இதே போல் நீங்கள் வச்சு சுற்றிக்கிட்டு வரணுங்க. ரொம்ப ஈஸி தான். அந்த விரல் பிடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த நூலை மட்டும் நல்லா பிடிச்சிக்கணும். நம்ம பூவை பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த விரல் மேலே இருக்க நூலு மேலே அந்த காம்பு வரா போல் வச்சுக்கணும். பாருங்கள், இப்படி தான் சுற்றி வரும். இது போல் வரப்போ உடனே வரும்லாம் சொல்ல முடியாதுங்க. இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி தான் ஆகணும். பார்க்க ஈஸியாக இருந்தால் கூட கட்டுறப்போ வந்து சுற்றிக்கிட்டு பந்து போல் அடியிலேயே அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கா போல் நம்மளுக்கே தோணும். பார்க்குறப்ப ஈஸியாக இருக்குது, என்ன வரலையே அப்படிலாம் நினைக்க வேணாம். இது தெரிகிற வரைக்கும் தான் கஷ்டம். தெரிஞ்சிச்சுன்னா நீங்களே ஆசைப்பட்டு கட்டுவீங்க. ஒரே விஷயந்தான், இந்த நூலை டைட்டாக பிடிச்சிக்கணுங்க. பூவை பிடிக்கக்கூடாது. திரும்பவும் சொல்கிறேன். இந்த பாருங்கள், இந்த விரல் மேலே நூல் இருக்கு இல்லையா, அந்த சைடில் அந்த நூல் மேலே காம்பு வைக்கணும். காம்பு வச்சுட்டு அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டு அந்த காம்பு ரெண்டும் இருக்கு இல்லையா, அதுக்கு நடுவில் அந்த நூல் எடுக்கணும். எடுத்துகிட்டு அந்த காம்பை லைட்டாக நகர்த்தி வச்சுட்டிங்கன்னா இது போல் வருங்க. கட்ட கட்ட அதுவே ரொட்டேட் ஆகிக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து மல்லிகைப்பூ இருக்கு இல்லையா, அது வந்து இப்போ சீசன் தான். 1/4 கிலோ மல்லிகைப்பூவே எனக்கு 30 ரூபா கிடச்சிது. இதுக்கே வந்து 2 மாலை ரெடி ஆச்சுங்க எனக்கு. நான் வந்து ஒரு மாலை கட்டிட்டு இன்னொரு மாலை வந்து வேறு மெத்தடில் கட்டினேன். அதை இன்னொரு வீடியோவில் போடுறேன். இது வந்து ரொம்ப ஈஸியாகவே இருந்தது. உங்களுக்கு ஈஸி எங்களுக்கு கஷ்டம் அப்படிலாம் சொல்ல வேணாம். நீங்கள் வந்து ஒரு 2 வாட்டி கட்டி பாருங்கள். ஆனால் வந்து இதுலேயே பூவிலேயே கட்டி பார்த்து அதை வீணாக்க வேணாங்க. ஏன்னா வந்து வரலைன்னா அந்த பூவெல்லாம் வேஸ்ட் ஆகிடும். இப்போ வந்து பூவை வந்து கட்டி முடிச்சதுக்கப்புறமா அந்த நூலை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு இப்படி முடி போடணும். விட்டுட்டிங்கன்னா பூவெல்லாம் உதிர்ந்து போயிடுங்க. அதனால் அப்படியே கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிக்கிட்டு முடி போட்டுட்டு கொஞ்சம் நூலை இப்படி விட்டுடுங்க. ஏன்னா நம்ம மாலைக்கு அடியில் சுங்கு கட்டுவோம் இல்லையா, அதுக்கு தேவைப்படும். மேலே வந்து அந்த நூலை விட்டுட்டு இது போல் செஞ்சுக்கோங்க. நான் வந்து ஆப்போசிட் சைடுக்கும் இன்னொரு வேணும் இல்லையா, அதுக்கும் நான் ரெடி பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஒரு சுங்கு நான் வந்து அரளிப்பூ எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணால் ரோஸ் கூட எடுக்கலாம், இல்லை சம்பங்கி, வேறு என்ன பூ வேணுமோ அது உங்கள் விருப்பம் தாங்க. இதுவும் இதே கட்டு தான் கட்டணும். ஃபஸ்ட்டு அரளிப்பூவை வச்சுட்டு ஒரு நாட் போட்டுக்கோங்க. இதில் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இன்னொரு பூவை எடுத்து அது வச்சு நூல் மேலே வச்சுட்டு பாருங்கள், ஒரு சுற்று சுற்றிட்டு அப்படியே எடுத்துகிட்டு அந்த காம்புக்கு பாருங்கள், அந்த காம்புக்கு நடுவில் எடுத்துகிட்டு அந்த காம்பை லைட்டாக தள்ளி வச்சிடணும். அவ்வளோதான். இது கட்ட கட்ட பழகுங்க. 4-5 வாட்டி கட்டி பாருங்கள். தீக்குச்சியில் கட்டி பழகுங்க. காது குடையிற பட்ஸ் இருக்கும்ல, அதை வச்சு கட்டி பழகுங்க. பூவுலேயே தான் ட்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அதெல்லாம் வீணானா கூட நீங்கள் திரும்பவும் பிரிச்சுட்டு திரும்பவும் நம்ம தீக்குச்சிலலாம் வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பராக வருங்க. இப்போ அரளிப்பூ வந்து நிறைய பெட்டல்ஸ் இருக்குது, நல்லா மலர்ந்த பூவாக இருக்கு இல்லையா? இது வந்து சுற்றி கட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் கட்டினதுக்கப்புறம் ரோஸ் போல் இருக்குங்க, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். இதை வந்து இதுக்கப்புறம் வந்து முடிச்சுட்டு நல்லா முடி போட்டுக்கணும். முடி போட்டுட்டு நம்ம வந்து 2 மல்லி கட்டியிருக்கோம் இல்லையா, அந்த மல்லியோடு இதை ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ நான் முடிச்சுட்டேன். இப்போ நல்லா இதையும் இறுக்கமாக முடி போட்டுக்கணும். இது பார்க்கவே அழகாக இருக்குங்க. இதுலேயே வந்து ரோஸ் கலரில் கூட அரளிப்பூ இருக்கு இல்லையா, அது வச்சா இன்னும் கூட லுக்காக இருக்குங்க. பாருங்கள், பூ எப்படி இருக்குது, ரோஜா பூ போல் இருக்கு இல்லையா? இப்போது இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதை நம்ம 2 சைடும் வி மாதிரி போட்டுக்கணுங்க. வி மாதிரி போட்டுக்கிட்டு நம்ம நாட் போடணும். இல்லைனாக்கா சரியாக ஜாயிண்ட் ஆகாது. இப்போ வரப்போ தான் நல்லா ஜாயிண்ட் ஆகி கேப் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த நூலை இப்போ எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த சுங்கோடு சேர்த்து முடி போடணும். நல்லா முடிச்சு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, மாலை நம்மளுக்கு ரெடி. இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம வந்து சென்ட்ரல்லேருந்து ஆரம்பித்தோம் நூலை வச்சு கட்டி. அப்போ வந்து மேலே வந்து மாலைக்கு மாட்டுறதுக்கு மேலே நூல் இருக்காது இல்லையா, அது எப்படி? ஏன்னா இந்த பூவில் வந்து மேலே நூல் விட்டுட்டு நம்ம கட்ட முடியாது, ஏன்னா சென்ட்ரல்லேருந்து ஆரம்பித்ததுனால. அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, மேலே இருக்கு இல்லையா, அங்கே வந்து நார்மலாக பூ கட்டுவோம் இல்லையா, அது போல் வந்து பாருங்கள் நூலை வச்சு சுற்றிக்க வேண்டியதுதான். அதுவும் பிரிஞ்சு வராதுங்க, நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். இது போல் சுற்றிட்டு நார்மலாக ஒரு முடி போடுவோம் இல்லையா, அது போல் முடி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எத்தனை பட்டை வேணுமோ அத்தனை பட்டையில் போட்டு டைட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் நூல் விட்டுருக்கேன். இப்போ வந்து ஒத்த பட்டையில் போடுறேன். இது பாருங்கள், கொஞ்சமாக கட் பண்ணிட்டு அந்த சின்ன நூல் இருக்குல்ல, அதில் நான் வந்து முடிச்சு போட்டேன்னா எனக்கு வந்து அப்படியே மாலை கோக்குறதுக்கு ரொம்ப வாட்டமாக இருக்கும். இங்கே பாருங்கள், அதே போல் இந்த சைட்லேயும் கட்டணும். இதில் எவ்வளோ தூரம் நூல் விட்டுருக்குமோ அதே அளவு அளந்துக்கிட்டு அந்த சைடும் நூல் விட்டு கட்டிக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து எவ்வளோ பெரிய மாலை வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாங்க, எவ்வளோ பெருசு வேணாலும் கட்டலாம். இதை வந்து அப்படியே நீங்கள் சாமி படத்துக்கோ நிலவாசலுக்கோ எதுக்கு வேணாலும் செய்யலாம். விசேஷ நாளில் நம்மளே மாலை ரெடி பண்ணலாங்க. 1/4 கிலோ பூவுக்கு எனக்கு எவ்வளோ பூ மீதமே இருந்தது பார்த்தீங்களா. இப்போ வந்து இந்த மாலை பாருங்கள், மலர மலர எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ அடர்த்தியாக எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இதை நம்ம வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வெளியிலலாம் போய் வாங்குறப்போ நல்ல காசாகுங்க. அதனால் நம்ம வீட்டிலேயே இதை வந்து ட்ரை பண்ணி கட்டலாங்க. ரொம்ப சூப்பராக வரும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஹார்ட்டின் கொடுங்க. பாய்.